ஏ பிரியா, என்ன பொருள் வாங்கணுமோ சட்டு புட்டுன்னு வாங்க, சுருக்கா வீட்டுக்கு போகணும். இப்போ தானக்கா வந்திருப்பான், எதுக்கு இப்படி அவசரப்படுத்திய? பைய பொறுமையாகவே வாங்கிட்டு போவோம். உனக்கு என்ன பைய பொறுமையாக வாங்கிட்டு வருவேன், ஆனால் எனக்கு தான் பிஞ்சி போனால் கஷ்டம். என்னம்மா நீங்கள் பிஞ்சு பண்ண அன்னைக்கு அத்தை திட்டுக்கிற மாதிரி பேசுறிய? உனக்கு ஏன் அத்தை பற்றி முழுசாக தெரியாது, அதான் இப்படி பேசுத. செல்விக்கோ, நான் உங்கள் அத்தையை பற்றி பேசலை, எங்கள் அத்தையை பற்றி தான் பேசினேன். மாமியார் வீட்டை விட்டு வந்தால் என்ன மாமியார் நினப்பு தான். உனக்கு கல்யாணம் ஆகலல்ல, அதான் இப்படி பேசுத. கல்யாணம் ஆகட்டும், அப்புறம் தெரியும் உனக்கு என்னோட நிலைமை. நெவருங்கக்கோ, நான்லாம் உங்களை மாதிரி பொறுமையாக இருக்க மாட்டேன். என் மாமியார் கறி மட்டும் உங்கள் மாமியார் மாதிரி கொடுமை பண்ணட்டும், அன்னைக்கு ராத்திரியே சோத்துல விஷத்தை கலந்து கொண்டு விடுவேன். அதுக்கு முதல்ல உனக்கு சமைக்க தெரியணும். சமைக்க தெரியலன்னா என்ன, அவிய வீட்டில் அம்மிக்கல் இருக்குல்ல, அதை தூக்கி அவிய நடுமண்டையில் போட்டு கொண்டு விடுவேன். கொன்னுட்டு ஜெயிலில் போய் கழுவி திங்கிறதுக்கா? இப்படியே கொடுமை கறியெல்லாம் பூமியில் உலாத்த விடக்கூடாது, அப்படியே போட்டு தள்ளிட வேண்டியதான். இதை மட்டும் எவ்வளவு கேட்டேன்னு வச்சுக்க, அப்புறமா உனக்கு கல்யாணமே ஆகாது. பக்கத்தில் ஓடி ஒரு ஆளுமே இல்லை, அந்த தைரியத்தில் தானே பேசிக்கிட்டு இருக்கேன். கடைக்காரரு காதில் விழுந்துட்டு போகுது, சத்தம் கட்டாமல் பேச்சை நிப்பாட்டிட்டு என்ன பொருள் வேணுமோ வாங்கு. கடைக்காரரும் கடைக்குள்ளே இல்லைக்கா. என்னது கடைக்காரரு இல்லையா? அப்போ வா, பக்கத்து கடையில் போய் ஜாமான் வாங்கும். ஒரு அஞ்சு அஞ்சு நிமிஷம் பொறுத்துக்கிடுங்கக்கா, கடைக்காரர் இங்கே இங்கேயே தான் போயிருப்பாவ, வந்துடுவாவ. வந்தால் தான் ஜாமான் வாங்கிட்டு போவோம். கடைக்காரர் வர மாதிரியே தெரியல, வா நம்ம பக்கத்து கடையிலே போய் ஜாமான் வாங்கிடுவோம். அங்கெல்லாம் கடன் தர மாட்டாவாக்கா. ஜாமான் வாங்க கையில் பையை தான் கொண்டு வரலன்னு பார்த்தா அன்னைக்கு பைசா கூட கொண்டு வரலையாங்க. மறந்து போச்சுக்கா. இது கூட குறைச்சல் இல்லை. எப்படி செல்வி, எப்படி இருக்க? நல்லா இருக்கேக்கோ, நீங்கள் எப்படி இருக்கியே? நல்லா இருக்கேன் செல்வி. ஆனால் நீ தான் துரும்பாட்டம் இழைச்சி ஆளை அடையாளம் தெரியாமல் மாறி போயிருக்க. நான் என்னமோ மிந்தி குண்டா இருந்த மாதிரியும் இப்போ ஒல்லியாக இருக்கிற மாதிரியும் பேசுறிய. நான் மிந்தியை வச்சு இப்படி தானக்கா இருக்கேன். ஏன் செல்வி மிந்தி எப்படி இருந்தாங்கிறது எனக்கு தெரியாது. நல்லா கொழுக்கு முழுக்குன்னு ஒப்பி போன பூரி மாதிரி இருந்த, ஆனால் இப்போ சப்பி போன சப்பாத்தி மாதிரிலாம் இருக்க. என்னத்தே உதாரணத்துக்கு கூட திங்கிறத பற்றி தான் பேசணுமா? ஏன் பிரியா, நான் சொன்னது சரிதானே? சரிதான் சரிதான். என்ன ரெண்டு பேரும் கடைக்கு ஜாமான் வாங்க இருந்தியே? இல்லை, துணியை தைக்கிறதுக்கு கொடுக்க வந்தோம். கையில் துணி ஒன்றும் காணும். அவ சும்மா சொல்றாக்கா. ஏன் செல்வி அக்கா மேலே கோமா? நான் அங்கே நின்று உன்னை பார்த்து சிரிச்சுக்கிட்டே இருந்தேன், நீ கண்டுக்கவே இல்லை. நான் கவனிக்கலக்கா. இவ்வளோ பெரிய உருவமாக இருந்தே நீ கண்டுக்க மாட்டேக்க. அது வேற ஒன்றும் இல்லைக்கா, நான் எங்கள் மாமியார் ஊரில் வச்சு உங்களையே மாதிரி ஒருத்தங்களை பார்த்துருக்கேன்.
என்னது, என்னைய மாதிரி இன்னொருத்தைய பாத்தியா? அப்போ எங்கள் பாட்டி சொல்ல மாதிரி என்னைய மாதிரி ஏழு பேர் இருக்காவளோ? ஒரு சின்ன திருத்தத்தோ உங்களை மாதிரி நான் ஆறு பேர் தான் இருப்பாவ. எனக்கு என்னைய மாதிரி உருவத்தில் இருக்கிற எல்லாத்தையும் நேரில் பார்க்கணுன்னு ரொம்ப ஆசையாக இருக்குது பார்த்துக்க. அது மட்டும் நடந்துச்சுன்னா எனக்கு பெரிய நில நடுக்கமே வரும். என்னடி பிரியா, நான் என்ன அவ்வளோக்குள்ள குண்டாவா இருக்கேன்? கொஞ்சம் உப்பி பண்ண பூரி மாதிரி இருக்கேன். இதெல்லாம் ஒரு குண்டாங்கம். நீங்கள் கொஞ்சம் குண்டாதான் இருக்கிய, ஆனால் மீதி உள்ள ஆறு பேரும் எப்படி இருப்பாவளோ தெரியலையே. ஆமாம் செல்வி, நான் உங்ககிட்ட ஒன்று கேட்கணுன்னே நினச்சிட்டு இருந்தேன். உன் மாமியார்லாம் எப்படி இருக்காவ? ம், நல்லா இருக்காவக்கா. உன் மாமியார் திருந்தினதா கேள்விப்பட்டேன், ரொம்ப சந்தோஷம். ஒரு நிமிஷம், அதெல்லாம் நினச்சி ரொம்ப சந்தோஷப்படாதுங்க. ஏன்டி சந்தோஷப்படக்கூடாதுன்னு சொல்ற? அப்படிப்பட்ட ஜென்மங்கள்லாம் என்னைக்கு திருந்தோம்? என்னடி சொல்ற? நீ சொல்லுறத பார்த்தா செல்வி மாமியார் என்ன திருந்தலையோ? திருந்தலையோ என்ன திருந்தலை, கண்டிப்பாக தெரிஞ்சிருக்காது. நீ சொல்லு செல்வி, உன் மாமியார் என்ன திருந்தலையோ? இவ ஒரு லூசு, அப்படிதான் வளரிட்டுப்பா. எங்கள் மாமியார் திருந்திட்டாவ. திருந்தினவிய தான் லேசாக இருமதுக்குள்ள அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி கூப்பிட்டு அம்மா வீட்டுக்கு நேரே அனுப்பி வச்சாவளோ? என்ன செல்வி இவ சொல்லுது உண்மையா? அது வேற ஒன்றும் இல்லைக்கா, லேசு இருமலாக இருந்துச்சா, அதான் அம்மா வீட்டில் போய் ரெண்டு வாரம் ரெஸ்ட் எடுன்னு விட்டாவ. ஒரு சின்ன திருத்தம் செல்விக்கோ, கொரோனாங்கிற பயத்தில் விட்டாவ. எப்படியோ அம்மா வீட்டுக்கு நேரே விட்டாவளே நினச்சி சந்தோஷப்பட வேண்டியதான். அப்போ என்ன அந்த பொம்பளை திருந்தலையா? அதெல்லாம் திருந்தக்கூடிய ஜென்மமா? ஊரில் உள்ள எல்லாரும் மாமியார் திருந்தினதை சொன்னதை கேட்டோடனே நான் எவ்வளோ சந்தோஷப்பட்டேன் தெரியுமா? படைச்சவர் தான் அந்த பொம்பளைக்கு நல்ல புத்தியை கொடுக்கணும். அதுக்கு முதல்ல அந்த பொம்பளை அங்கே போய் சேரணுமே. எங்கே போய் சேரணும்? எப்படியா சும்மா இரு. அவள் எப்பவுமே இப்படிதாக்கா லூசு மாதிரி உளறிட்டு இருப்பா. ரெண்டு பேர் கையில் பையனையும் கணையில் என்ன பொருள் வாங்க போறியே? நான் உன்னையும் வாங்க வரலக்கா, இவளுக்கு துணைக்கு தான் வந்தேன். நீங்கள் என்னக்கா இந்த பக்கம்? நானும் இங்கே ஜாமான் வாங்கன்னு தான் வந்தேன். அரை மணி நேரம் கூடுதலாகுது. ஏன்னா இந்த கடைக்காரனை காணையில், அதான் பக்கத்து கடையில் போய் விசாரிச்சுக்கிட்டு இருந்தேன். சரி செல்வி, நீங்கள் ரெண்டு பேரும் வேறு கடையில் போய் ஜாமான் வாங்குங்க, நான் வீட்டுக்கு போகிறேன். எனக்கோ நீங்கள் ஜாமான் வாங்க வந்ததா சொன்னியே, ஜாமான் வாங்காமல் வீட்டுக்கு போறியே? இந்த கடைக்காரி வர்றதுக்கு நான் அரை மணி நேரம் கூடுதலாகுமா? அதுக்கு தட்டம் இதிலே வாப்பாத்துட்டு நிற்க முடியுமா? வீட்டில் வேற தலைக்கு மேலே வேலை கிடக்குது. இப்போ போயிட்டு சாயங்காலமாக வந்து தான் ஜாமானை வாங்கணும். சரி செல்வி, நான் போயிட்டு வரேன். சரிக்கா, போயிட்டுங்க.
பெரிய மழை பெஞ்சு வந்தது மாதிரி இருக்கு. சரி பிரியா, நீ இப்போ என்ன செய்ய போற? என்ன செய்ய, நம்மளாம் வீட்டுக்கு நேரே போக வேண்டியதான். இதை முதல்ல விசாரிச்சுட்டு கிளம்பி இருந்துக்கலாம்ல. எங்கக்கா விசாரிக்க? அண்ணன் கிளிக்கா பக்கத்து கடையில் போய் விசாரிச்சவளா, அதே மாதிரி நீனும் விசாரிச்சிருக்கலாம்ல. அங்கே போய் நான் திட்டு வாங்குறதுக்கா? அவர் ஏண்டி உன்னைய திட்டு போடுறாரு? போன மாதம் அவர் கடையில் ஜாமான் வாங்கிட்டு பைசா வேற பாக்கி இருக்குது. அதை கொடுக்காம அடுத்த கடையில் வாங்கினா ஏசமா கொஞ்சம் இது வரு. அப்போ அந்த கடையில் போய் வாங்க வேண்டியதானே? அதான் அவர் கடன் கேட்டுட்டு அவர் கடை பக்கம் போகக்கூடாதுன்னு சொல்லிட்டாரே. சரி வா, அப்போ வீட்டுக்கு போவோம். அதோட விட்டாரா கடன் எலும்பு முறிக்கன்னு போர்டில் எழுதி போட்டிருக்காரு. என்ன பண்ண, சாயங்காலம் மறுபடியும் இங்கே வந்து தான் ஆகணும்.